2024ல தமிழ்ல சொதப்புன பெரிய பட்ஜெட் படங்கள். இதுக்கு என்ன காரணம்? இந்த வருஷம் அவ்வளவு மோசமான வருஷமா? இந்தியன் 2. சங்கர் இயக்கத்துல கமலஹாசன் நடிச்ச இந்தியன் படம் கல்ட் கிளாசிக் படம். இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் கொண்டாடப்படுது. சூழல் இப்படி இருக்க அந்த படத்தோட ரெண்டாவது பாகத்தை கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க. ஆனா படப்பிடிப்பு தளத்துல விபத்து, கொரோனா வைரஸ் மாதிரியான காரணத்தால ஷூட்டிங் நிறுத்தப்பட்டுருச்சு. பின்னாடி ஒரு வழியா படத்தோட ஷூட்டிங் முடிவடைஞ்சு இந்த படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு. லைக்கா நிறுவனம் ரொம்ப பெரிய பொருட்செலவுல இந்த படத்தை தயாரிச்சது. ஆனா படம் படுதோல்வியை தான் சந்திச்சது. முக்கியமா சங்கரோட மேக்கிங் சுத்தமா எடுபடல. இந்தியன் படத்தோட முதல் பாகத்துல ரொம்ப பெரிய வெற்றிக்கான காரணங்கள்ல இசையும் வர்மக்கலையும் இருந்துச்சு. ஆனா ரெண்டாவது பாகத்துல அந்த ரெண்டுமே ஒழுங்கா இல்ல. வர்மக்கலையை என்னமோ மாயாஜாலம் மாதிரி உபயோகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் ஓப்பனாவே சொன்னாங்க. அதே மாதிரி படத்துல இருந்த வசனங்களும் எடுபடல. இப்படி ஏகப்பட்ட ஓட்டைகளோட வந்த இந்தியன் 2 லைக்கா நிறுவனத்துக்கு முதலுக்கு மோசம் வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வேட்டையன். ஜெய்பீம் படத்தை இயக்கி ரொம்ப பெரிய கவனத்தை ஈர்த்தவர் தாசே ஞானவேல். அந்த படத்துக்கு பின்னாடி அவர் ரஜினிகாந்த் கூட இணையறாரு அப்படின்னு அறிவிப்பு வெளியானதும் ஒட்டுமொத்த கோலிவுட்டும் ஆச்சரியப்பட்டுச்சு. ரஜினிகாந்தை ஞானவேல் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, என்ன மாதிரியான படத்தை அவர் கொடுக்க போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்துச்சு. ஆனா வேட்டையன் படமும் எதிர்பார்ப்ப முழுசா பூர்த்தி பண்ணல. முக்கியமா இந்த படம் ரஜினி படம் மாதிரியும் இல்ல, ஞானவேல் படம் மாதிரியும் இல்ல. ரஜினிக்காக சில விஷயங்கள்ல ஞானவேல் சமரசம் பண்ணிருக்காரு, அதை அவங்களால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு ரசிகர்கள் சொன்னாங்க. அதே சமயம் வழக்கம் போல ரஜினிகாந்தோட நடிப்பை கொண்டாடவும் தவறல. இந்த படம் ரொம்ப பெரிய வெற்றியை பெறாம சுமார் வெற்றியை பெற்றாலும் கூட போட்ட பணத்தை விட அதிகமா எடுத்துடலாம் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த லைக்காவுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. கோட். வெங்கட் பிரபுவோட இயக்கம் அப்படின்னு சொன்னாலே அதுல ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதுபடி அவங்களோட முந்தைய படங்களும் இருந்துச்சு. ஆனா அவரு விஜய வச்சு ஏஜிஎஸ் தயாரிப்புல கோட் படத்தை இயக்குனாரு. முதன் முறையா விஜய் கூட அவர் இணையறதால அஜித்துக்கு எப்படி மங்காத்தா அப்படிங்கிற பிளாக் பஸ்டரை கொடுத்தாரோ அதே மாதிரி விஜய்க்கும் கொடுக்கணும் அப்படிங்கறதான் தளபதியோட ரசிகர்களோட வேண்டுதலா இருந்துச்சு. ஆனா நடந்தது என்னமோ வேற. டபுள் ஆக்ஷனா விஜய நடிக்க வச்சாரு. டி ஏஜிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாரு. குறிப்பா விஜய வில்லத்தனத்துல மிரட்ட வச்சிருந்தாரு. இருந்தாலும் படத்தோட கதையிலையும் திரைக்கதையிலையும் கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னு தான் பெரும்பாலானவங்க விமர்சனமா இருந்துச்சு. அறத பழசான கதைக்கும் திரைக்கதைக்குமா இப்படி பட்ஜெட்டை கொட்டுச்சு ஏஜிஎஸ் அப்படின்னு திரைத்துறையில பேச்சுக்கள் எழுந்துச்சு. அந்த நிறுவனத்துக்கு நஷ்டம் வராட்டியும் கூட பெருத்த லாபத்தை அந்த நிறுவனத்தால எடுக்க முடியல. ராயன். சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல தனுஷோட 50வது படமா உருவாச்சு ராயன். அவரே இயக்கி நடிக்கவும் செஞ்சிருந்தாரு. இந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய பட்ஜெட் எதுவும் இல்லை அப்படின்னாலும் குறிப்பிடத்தக்க தொகையை செலவு பண்ணியிருந்தது சன் பிக்சர்ஸ். ஆனா வானத்தை போல வடசென்னை மாதிரியான படங்கள்ல இருந்து கதையையும் திரைக்கதையையும் தனுஷ் எடுத்து ராயன் படத்தை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கிண்டல் அடிச்சாங்க. ஆக மொத்தம் இந்த படத்துல போட்ட பணத்தையே சன் பிக்சர்ஸால எடுக்க முடியல அப்படிங்கிற கருத்து தான் நிலவிட்டு வருது. கங்குவா. ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் ஞானவேல் ராஜா தயாரிச்ச இந்த படத்தை பத்தி சொல்லவே வேணாம். சூர்யா நடிப்புல சிவா இயக்கத்துல உருவான இந்த படத்தை 350 கோடி ரூபாய் பட்ஜெட்ல தயாரிச்சிருந்தாரு ஞானவேல் ராஜா.
இந்த படம் 2000 கோடி ரூபாய் வசூலிக்கும் அப்படின்னு எல்லாருமே வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்க அப்படின்னு ஞானவேல் ராஜாவும் சூர்யாவும் ப்ரமோஷன்ல இஷ்டத்துக்கு அடிச்சுட்டாங்க. அந்த எதிர்பார்ப்போட தான் ரசிகர்களும் படம் பார்க்க போனாங்க. படத்தை பார்த்த ரசிகர்களுக்கு உச்சகட்ட ஷாக். படம் ஆரம்பிச்ச கொஞ்ச நிமிஷத்திலேயே பல பல கிரிஞ்ச் டயலாக்குகள், காட்சிகள் இடம்பெற்றுட்டதாலையும் இசையிலேயோ மேக்கிங்லயோ திரைக்கதையிலயோ எதுலையுமே ஒண்ணுமே இல்ல. அந்த படத்துக்கா இவ்ளோ பில்டப் அப்படின்னு வெளுத்துட்டாங்க ரசிகர்கள். முக்கியமா 2000 கோடி ரூபாய் வசூலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட கங்குவா 200 கோடி ரூபாயை கூட தொடல அப்படிங்கறதா மோசமான உண்மை. இப்படி பெரிய பட்ஜெட் படங்கள் எல்லாமே படுகுழியில விழுந்து 2024வது வருஷத்தை கோலிவுட்டுக்கு மோசமான வருஷமா மாத்திடுச்சு.